KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து குரு சிவராஜ் யோகத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது வருகிற ஜூன் 14ஆம் தேதி பாத்தீங்கன்னா சூரியனானவர் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்து இடப்பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசிக்கு வர்ற சூரியன் பாத்தீங்கன்னா ஒரு மாத காலம் குருவோட தங்கி மிதுன ராசியில் பிரவேசிப்பார். இதனால குரு சிவராஜ யோகம் பாத்தீங்கன்னா அனைத்து ராசி பெருமக்களுக்கும் ஏற்படுகிறது. இந்த குரு சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா அனைத்து ராசி பெருமக்களுக்கும் நன்மைகள் பாத்தீங்கன்னா நிறைய நடக்கும். அது என்னென்ன நன்மைகள் என்பது இப்ப நம்ம டீட்டெயிலா ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னால குரு சிவராஜ யோகம்னா என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். எந்த ராசியில வந்து சூரியனும் குருவும் இணைந்து இருக்கிறார்களோ அந்த ராசியில பாத்தீங்கன்னா குரு சிவராஜ யோகம் ஏற்படுகிறது. இந்த குரு சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த ஸ்தான பலத்திற்கு ஏற்ப பாத்தீங்கன்னா இந்த சிவராஜ யோகம் பாத்தீங்கன்னா நற்பலன்களை செய்யும். அடுத்து குருவானவர் பாத்தீங்கன்னா எப்பொழுது சூரியனுடைய நட்சத்திர சாரத்துல இருக்கிறாரோ அந்த சமயத்துல சூரியனானவர் பாத்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திர சாரத்துல இருந்தார்னா நட்சத்திர சார பரிவர்த்தனை ஏற்படும். இந்த நட்சத்திர சார பரிவர்த்தனையால பாத்தீங்கன்னா குரு சிவராஜ யோகம் ஏற்படுகிறது. இந்த குரு சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து அவர்கள் இருக்கக்கூடிய ஸ்தான பலத்திற்கு ஏற்ப பாத்தீங்கன்னா நிச்சயம் நற்பலன்கள் அனைத்து ராசி பெருமக்களுக்கும் நடக்கும். அடுத்து மூன்றாவதாக குருவானவர் பாத்தீங்கன்னா எப்பொழுது சூரியனுக்கு சமசப்தமாக வருகிறாரோ அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா குரு சிவராஜ யோகம் ஏற்படும். அதாவது குருவினுடைய ஏழாம் பார்வை பாத்தீங்கன்னா சூரியன் மேல விழுகும், சூரியனுடைய ஏழாம் பார்வை பாத்தீங்கன்னா குருவின் மேல விழுகும். இதனால குரு சிவராஜ யோகம் ஏற்படும். இந்த சிவராஜ யோகம் பாத்தீங்கன்னா மற்ற அமைப்பை காட்டிலும் அதிக அளவு நற்பலன்கள் பாத்தீங்கன்னா அனைத்து ராசி பெருமக்களுக்கும் இந்த சிவராஜ யோகம் செய்யும். உங்களுடைய ஜாதகத்துல தற்போது குரு தசையோ குரு புத்தியோ அல்லது சூரிய தசையோ சூரிய புத்தியோ நடந்துச்சுன்னா இப்ப நான் சொல்லக்கூடிய நற்பலன்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சமயத்தில் நிச்சயம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இனி ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சிவராஜ யோகத்தினால வந்து என்னென்ன நற்பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா குருவும் சூரியனும் இணைந்து சிவராஜ யோகத்தை ஏற்படுத்துகிறார். இந்த குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 1 மற்றும் 4ஆம் இடத்துக்குரிய அதிபதி. அதே நேரம் சூரியன் பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துக்குரிய அதிபதி. பாகிஸ்தான் அதிபதியான சூரியனோட சேர்ந்து உங்களுடைய ராசி அதிபதி சேர்ந்து ஏழாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நிச்சயம் வந்து இந்த மாதத்துல உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதோட கவர்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு ஒரு ரெகக்னிஷன், ஒரு மெடல் அல்லது ஒரு அவார்டு இது மாதிரி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. நிச்சயம் பாத்தீங்கன்னா அரசுகள் வந்து என்னன்னா உங்களுடைய செயல்களை பார்த்து பாராட்டுவதற்கான வாய்ப்புகள் அமையும். அரசு சம்பந்தமான விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். திருமணத்துக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதத்தில் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அமையும். கவர்மெண்ட்ல கான்ட்ராக்ட் எடுத்து தொழில் பண்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல நல்ல காலகட்டம் தான் சொல்லணும். ஏன்னா அவர்களுக்கு கவர்மெண்ட் மூலமாக பாத்தீங்கன்னா அதிக அளவு வருமானங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கான்ட்ராக்டும் பாத்தீங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நிறைய கோயில்களுக்கு பாத்தீங்கன்னா தலைமை தாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமையும். உங்களுடைய தந்தை வழி சொத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நிச்சயம் பாத்தீங்கன்னா அரசு சம்பந்தமான காரியங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆன்மீக பயணம் அல்லது ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். உங்களுடைய ராசி அதிபதியான குருவோட சேர்ந்து 9ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த திடீர் அதிர்ஷ்டங்கள் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் மனைவி வழியின் மூலமாக உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லது நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கவர்மெண்ட்ல வேலை பார்க்கறவங்களோட பாத்தீங்கன்னா உங்களுக்கு நட்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய நட்புகள் மூலமாக உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தந்தையின் மூலமாக உங்களுக்கு சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயம் அமையும். அதே மாதிரி அரசு சம்பந்தமான காரியங்கள் எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நிறைய தனுசு ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா அரசு வேலை பார்க்கக்கூடிய மனைவி அல்லது கணவர்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கோவில் கும்பாபிஷேகத்துல பாத்தீங்கன்னா கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அதே நேரம் தர்ம காரியங்களுக்கு பாத்தீங்கன்னா நீங்க செலவுகள் செய்வதற்கான வாய்ப்புகளும் அமையும். உங்களுக்கும் அப்பாவுக்குமான உறவுகள்ல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கடந்த காலத்துல உங்களுக்கும் அப்பாவுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதுல எல்லா பிரச்சனைகளும் விலகி திரும்ப வந்து நீங்க ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் அமையும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.